This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய திருத்தலத்தினுடைய பேர் என்ன பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ சாட்சிநாதேஸ்வரர் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே அமைந்திருக்கிறது என்றால், தமிழ்நாடு மாநிலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்புறம்பியம் அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலினுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இந்த தலத்தில் உள்ள பிரளயங்காத்த விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி அன்று தேன் அபிஷேகம் செய்யப்படுகின்றது. அபிஷேகம் செய்யப்படும் தேன் வெளியே வராது. மற்ற நாட்களில் திருமுழுக்கு இல்லை. இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 46வது தேவார தலமாகும். கிபி 800இல் ஆதித்ய சோழனால் கற்றளியாக மாற்றியதாக வரலாறு. இந்த கோவிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இக்கோவில் மதுரை திருஞான சம்பந்தர் சுவாமிகள் ஆதீனத்துக்கு சொந்தமானது. இந்த கோவிலினுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலத்தில் உள்ள பிரளயங்காத்த விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி அன்று தேன் அபிஷேகம் செய்யப்படுகின்றது. அபிஷேகம் செய்யப்படும் தேன் வெளியே வராது. மற்ற நாட்களில் திருமுழுக்கு இல்லை. தட்சிணாமூர்த்திக்குரிய 24 முக்கிய தலங்களுள் இத்தலமும் ஒன்றாகும். அகத்தியர், பிரம்மன், சனகாதி நால்வர், விசுவாமித்திரர் முதலியோர் வழிபட்ட தலம் இதுவாகும். அரித்துவசன் என்னும் அரசனுக்கு துர்வாச முனிவர் சாபத்தால் ஏற்பட்ட முயலக நோய் நீங்கிய தலம். கோவிலுக்கு விறகு கொண்டு வந்த ஒரு ஏழைக்கு இறைவன் தட்சிணாமூர்த்தி ரூபமாக தரிசனம் கொடுத்தார். கோவிலின் கிழக்கே உள்ள குளக்கரையில் இத்தட்சிணாமூர்த்தி உள்ளார். கிழக்கு நோக்கிய கோபுரவாயில் முதற் பிரகாரத்தில் நால்வர், அகத்தியர், புலஸ்தியர், சனகர், சனந்தனர், விசுவாமித்திரர் முதலியோர் வழிபட்ட லிங்கங்கள் முதலியவை உள்ளன. இரண்டாவது பிரகாரத்தில் அம்பாள் கோவில் உள்ளது. குளத்தின் தென்கரையில் தட்சிணாமூர்த்தி கோவில் உள்ளது. இதற்கு மேலே சட்டைநாதர் சன்னதி உள்ளது. தல விநாயகர் பிரளயங்காத்த பிள்ளையார், வெண்ணிற திருமேனி. தலபுராணமும் உலாநூலும் உள்ளனவாக தெரிந்தாலும் அச்சிடப்பட்டு கிடைக்கவில்லை. திருவையாறு வித்வான் வை சுந்தரேச வாண்டையார் அச்சிட்டுள்ள புறம்பயமாலை எனும் நூலில் 10 பாடல்களே கிடைத்துள்ளதாக தெரிகின்றது. இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரளயத்துக்கு புறம்பாய் இருந்தனமையால் புறம்பு, அதாவது அயம் என்று பொருள்படும் திருப்புறம்பயம் என்ற பெயர் பெற்றது. வேறு பெயர்கள் கல்யாண மாநகர், புன்னாகவனம் என்பன. பிரளயம் வெள்ளம் வந்தபோது புறம்பாய் இருந்தமையால் புறம்பயம் என்று பெயர். ரத்தினவல்லி என்னும் ஒரு வணிக குலத்து கன்னிப்பெண் தனக்கென்று உறுதி செய்ய பெற்றிருந்த கணவனுடன் திருமணமாகும் முன் இவ்வூருக்கு வந்தாள். அப்போது கணவனை பாம்பு கடித்து இறந்தமையால் அவள் வருந்தி அழுதாள். அவ்வூருக்கு வந்திருந்த திருஞான சம்பந்தர் திருப்பதிகம் பாடி அவனை எழுப்பியருளி ரத்தினவல்லிக்கு திருமணம் செய்துவித்தார். இறைவன் சான்றாக நின்றருளினார். இதனால் இறைவனுக்கு சாட்சிநாதர் என்ற பெயர் பெற்றார். இதற்கு வன்னி மரமும் ஒரு சான்றானது. வன்னி மரம் இரண்டாம் பிரகாரத்தில் உள்ளது. சாட்சி சொன்ன வரலாறு திருவிளையாடற் புராணத்திலும் தல புராணத்திலும் வருகின்றது. இந்த திருக்கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாசி மகத்தில் 10 நாட்கள் உற்சவம், சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, ஐப்பசி அன்னாபிஷேகம் இந்த கோவிலில் திருவிழாக்களாக கொண்டாடப்படுகின்றது. இந்த திருக்கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த திருக்கோவிலுடைய பிரார்த்தனை என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் வர வேண்டியும், குழந்தை செல்வம் வேண்டியும், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் இங்குள்ள இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றார்கள். நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, பிரார்த்தனை நிறைவேறியதும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தும் புது வஸ்திரம் சாத்தியும் நேர்த்திக்கடன் செய்கின்றார்கள். இந்த திருக்கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ சாட்சி நாதேஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.